வணக்கங்க. அன்பு நாய் பண்ணை கோயம்புத்தூர் சரவணம்பட்டியிலிருந்து பேசுகிறேங்க. நம்ம பண்ண ஓப்பன் டைம் காலையில் ஒன்பதரை டு பத்தரை, ஒரு மணி நேரம் மட்டும் ஓப்பன் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்களில் இருக்காதுங்க. நாய் வாங்குறவங்க தான் வந்து பார்க்கணும் இல்லை, யார் வேணாலும் வந்து பார்க்கலாங்க. மூவாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் கோம்பை குட்டி கொடுக்குறேங்க. குவாலிட்டியை பொறுத்து ரேட்டுங்க, தரத்தை பொறுத்து விலை. கலர் மார்க்கிங்கு, காது, bone density, muscle anatomy, father mother height and weight, character இதெல்லாம் பொறுத்து தரத்தை பிரித்து கொடுக்குறோமுங்க. எங்ககிட்ட குட்டி ரெடியாக இருந்தால் எடுத்துக்கலாமுங்க. உடனே தாய் தகப்பனும் நேரில் பார்த்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா ரெண்டாயிரம் கொடுத்து புக் பண்ணிங்கன்னா குட்டி போடுறதுலேருந்து உங்களுக்கு எல்லாம் ஃபோட்டோ வீடியோ அனுப்பிச்சி விடுவோம். அதை ஃபாலோ பண்ணி எடுத்துக்கலாம். எந்த குட்டி கொடுத்தாலும் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு வளர்க்க சொல்லி கொடுப்போம். கோம்பை முப்பது வருஷமாக வச்சுக்கிறோம். அதுக்கு உண்டான ஃபோட்டோ எவிடன்ஸ் எல்லாம் உங்களுக்கு இந்த ஃபோட்டோவில் கொடுத்துருப்போங்க. கீழே நம்ம சமூக வலைதளத்தோட லிங்க்கெல்லாம் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருக்கேன்.